நான் வந்து பாட்டன் பாரதின்னு சோரட்டி அடிச்சாங்க. பாட்டன் பாரதி, சீமானுக்கு பாரதி பாட்டன் ஆயிட்டாருன்னாப்ல எல்லாரும் கேள்வி பண்ணான். தமிழை சனியன்னு சொன்னவன் எனக்கு தந்தையா இருக்கும் போது தமிழை இனிமை என்று பாடியேன் பாரதி பாட்டனா இருக்கக்கூடாதுன்ட்டேன். கதை முடிஞ்சுச்சு. சுதந்திரத்திற்காக போராடி விடுதலை உணர்வை ஊட்டிய பாவலன். விடுதலையே வேணாம்னவன் இந்த நாட்டுல. வெள்ளக்காரம்மா நீங்களே ஆளுங்கன்னவங்க எல்லாம் ஒண்ணு நினைச்சுன்னு வச்சுக்கோ, கொலவெறி வந்துரும். அது நம்ம கூட்டம் பொது மேடை அல்லாதனால கொஞ்சம் அரங்கத்துக்குள்ள நானும் அடங்கி பேசிட்டு போயிட்டு. எனக்கு ஒண்ணு இல்ல, இந்த அமைப்புக்கு பிரச்சனை வந்துடக்கூடாது. வரும்போது நான் கேட்டேன் என் தம்பிட்ட, வழக்கறிஞர் சங்கத்தை, டேய் இலக்கிய விழாதானடா, எதுக்குடா இவ்வளவு காவல்துறை? தெரியலையேண்ணா. நான் தெரியலையே. டே எதுக்குடா? அப்ப நான் சும்மா பல்லாயிரக்கணக்கில் நாங்க கூடும்போது கூட யாரும் வரமாட்டாங்க. பாரதி அது seeman பேசுறான்னு கூட்டிட்டாங்க. அது கூப்பிடும் போதே ஒரு நாற்பது நிமிஷத்துல எங்க கடல் அள்ளி கரையில நாற்பது நிமிஷத்துல ஊத்துனா எப்படிங்க ஊத்த முடியும்? பாரதி வந்து நாற்பது நிமிஷம் முப்பது நிமிஷத்துல பேசுற ஆளாங்க. அப்படி இருந்தாலும் முடிஞ்ச வரைக்கும் பேசுறேன், இதான் மிச்சத்தை இன்னொரு நாள் பேசுறேன். பாரதி நீங்க பாருங்களேன், இவங்க என்ன கற்பிக்கிறாங்க நமக்கு. ஐயா ஈவேரா, மதிப்பிற்குரிய ஐயா ஈவேரா வந்த பிறகுதான் இங்க பெண்ணியம் போற்றப்பட்டதுங்கிறாங்க. அவர் வந்த பிறகுதான் இந்த பகுத்தறிவு முற்போக்கு கருத்துகள் புகட்டப்பட்டது, போற்றப்பட்டது, புகழ போதிக்கப்பட்டதுங்கிறாங்க. அவன் பாருங்க, இவங்கெல்லாம் பேச வர்றதுக்கு முன்னாடியே பாடி முடிச்சிடறான். மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்துவோம்ங்கிறான், பெண் விடுதலை வேண்டும்ங்கிறான், தையலை உயர்வு செய்யுங்கிறான். எல்லாம் கற்பு நிலை என்று சொல்ல வந்தார். இரு கட்சிக்கும் அக்தி பொதுவில் வைப்போம், இரு கட்சிக்கும் அத்தை பொதுவில் வச்சிருவோம். ஆணுக்கும் பெண்ணுக்கும் சம. கற்புனா கற்பு பெண்ணுக்கு மட்டும் இல்ல இல்ல, ரெண்டு கட்சிக்கும் பொதுவில் வச்சிருவோம். வற்புறுத்தி பெண்ணை கட்டி வைக்கும் வழக்கத்தை தள்ளி மிதித்திடுவோம்ங்கிறான். எப்படி அப்படி எட்டி மிதிடாங்கிறான். நேரடியா உங்களுக்கு புரியுது பத்தியில? அதான் பாரதி, அதுதான் பாரதி.
பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாயினில் பெண்கள் நடாத்த வந்தோம். எட்டு அறிவினில் ஆணுக்கு இங்கே பெண் இலைப்பிள்ளை காணென்று கும்மியடின்ட்டான். நேரடியா சொல்றேன், ஏய் ஆம்பளை எங்க கோட்பாடு என்ன தெரியுமில? ஆணுக்கு பெண் சமம் அல்ல, ஆணும் பெண்ணும் சமம். அதான் எங்க கோட்பாடு. அதான் பாரதி சொல்றான், சமமாயிடா சமமாயிடா சமமாயிடாங்க. இது அவ இவங்க வந்துதான் பண்ண மாதிரி பேச்சு பாப்பல. தமிழ் சனியன் விட்டு ஒளி யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதானது எங்கும் காரணம். பாமரராய் விலங்குகளாய் உலகளைத்தும் இகழ்ச்சி சொல்ல நாமும் அது தமிழர் என்று கொண்டு வாழ்ந்திடுதல் நன்றோ சொல்லீர். தேமதுர தமிழோசை திசையெங்கும் பரவ செய்தல் வேண்டும்ங்கிறான். பேர்ல மட்டும் தமிழன் அது பத்தாயிரா, அது பத்தாதுங்கிறான். யாமறிந்த புலவரிலே கம்பனை போல் வள்ளுவன் போல் இளங்கோ போல் பூமிதனில் யாங்கனும் பிறந்ததில்லை. அதோட நிறுத்தணும்ல அவன். உண்மை இது வெறும் புகழ்ச்சி இல்லை. என்னது இங்க புகழ்ந்துகிட்டு தர்றாங்க அந்த மாதிரி நினைச்சிடக்கூடாதுன்ட்டு வாழும் சேகுவேரா அந்த மாதிரி கதையாயிடக்கூடாது, வாழும் அது மாதிரி ஆயிடக்கூடாதுன்ட்டு உண்மைடா வெறும் புகழ்ச்சி இல்லைங்கிற. அது என்னங்க அவர் அப்படி முதல்ல கம்பன், கம்பனை போல் வள்ளுவன் போல் இளங்கோவை போல் அப்படி எப்படிங்க? அப்ப முதல்ல வள்ளுவரை தானங்க பாடி இருக்கணும், பாடி இருக்கணும். ஆனால் கம்பன் ஒரு தட்டு கவித்தராசிலே, இளங்கோ ஒரு தட்டு. நடுநாயகமாக இருக்கிற அந்த முள்ளாக வள்ளுவனை நிறுத்தி பாடுறான். கம்பனை போல் வள்ளுவன் போல் இளங்கோ போல் பூமிதனில் யாங்கனுமே பிறந்ததில்லை. அதுதான் அதுதான் சொல்லுவாள், அதுதான் உச்சம், அதுதான் உண்மை. வெறும் புகழ்ச்சி இல்ல. டேய் நான் பொய்க்கு புழுகலடா, பெருமைக்கு பேசுறடா, உண்மையை சொல்றேன்டாங்கிற. தமிழ் காட்டு மிராண்டி மொழி, தமிழ் காட்டு மிராண்டி மொழி. ஐயா ஈவேரா அப்படின்னா தமிழை பேசியவன் யார்? காட்டு மிராண்டி. யார் காட்டு மிராண்டி? இவர் காட்டு மிராண்டி, நான் காட்டு மிராண்டி, நீங்கெல்லாம் காட்டு மிராண்டி. விளங்கிருச்சா? காட்டு மிராண்டி மொழி, காட்டு மிராண்டி நீ, நான் காட்டு மிராண்டி வாழ்கிற நாடு. அவ எப்படி அந்த நேரத்துல தான் சொல்றான், யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதானது எங்கும் காணோம்.
காட்டுமிராண்டி மொழின்னு சொல்லும்போது சிங்களம் புட்ககம் சாவகம் தீவு பலவனுக்கும் சென்றேறி அங்கு தங்கள் மீன்கொடியும் புலிக்கொடியும் நின்று சால்புற கண்டவர் தாய் நாடுங்கிறான். எவ்வளவு யாரா அவன்? இவன் காட்டுமிராண்டி கிடையாதுடா. இவனாடா காட்டுமிராண்டி? தமிழ் திருநாடு தன்னை தமிழ்நாடுன்னு நீ பேர் வைக்க கிடையாது தம்பி, நீ நல்ல கவனி தம்பி. தமிழ்நாடுன்னு பேர் வைக்கல, இந்தியா விடுதலை அடையல, அவன் அடைந்தான். மாநிலங்கள் பிரிக்கல, அவன் பிரிச்சான். தமிழ்நாடுன்னு பேர் வைக்கல, அவன் வச்சிட்டான். அதனால யார் அவன்? காலம், காலத்தை உருவாக்கிய கவிஞன், கால ஞானி, தீர்க்க தரிசி, அவதாரம் அவனே. அதனால யார்? உலகத்தில் ஒருவன் அவன், உலகத்தில் ஒருவன் அவன். அவன் முடிவுண்டா அவ அது வேற. தமிழ்நாடுன்னு சங்கரலிங்கனார் வருவாரு, எழுபத்தி ஒன்பது நாள் போராடுவாரு, இறப்பாரு. அப்புறம் அறிஞர் அண்ணா என்கிற பெருந்தை வருவாரு, அவரு பேர் வைப்பார். அதெல்லாம் அவனுக்கு தெரியும், அவன் வச்சுட்டான். தமிழ் திருநாடு தன்னை பெற்ற எங்கள் தாய் என்று கும்பிடடி பாப்பா, அமிழ்தில் இனியதடி பாப்பா, நம் ஆன்றோர்கள் தேசமடி பாப்பாங்கிறான். இவர் காட்டு மிராண்டிங்கிறாப்ல, காட்டு மிராண்டிகள் வாழ்கிற நாடுங்கிறாப்ல. ஆனா ஆன்றோர்கள் தேசமடி பாப்பா, சொல்லில் உயர்வு சொல் தமிழ் சொல்ல, அதை தொழுது படித்திரடி பாப்பாங்கிறான். தமிழை பாடிட்டான், மாநிலங்களை பாடிட்டான். செல்வம் நிறைந்த இந்துஸ்தானம் தினம் புகழ்ந்து பாடடி பாப்பாங்கிறான். செல்வம் நிறைந்த இந்துஸ்தானம். அதான் ஒரு தராப்புல. முதல்ல நான் அம்மாவுக்கு மகன், அப்புறம் அத்தைக்கு மருமகன். நான் முதலில் தமிழன். மொழியால், இனத்தால், நிலத்தால், நாட்டால், இனத்தால் நான் தமிழன். ஆனால் இந்திய நாட்டின் குடிமகன், இந்திய தேசத்தின் குடிமகன். அத விளங்கினோம். அததான் அவன் சொல்றான். வந்தே மாதரம் என்போம் என்போம், எங்கள் மாநிலத்தாயை வணங்குதும் என்போம்.